இப்படியே பேசிவிட்டு அனைவரும் உறங்கவும் இங்கு ஷாமும் அன்புவின் அப்பாவும் சென்னையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார்கள். சென்னைக்கு போகும் வழியில் ஷாமிடம் அன்புவின் அப்பா, நீ எதுவா இருந்தாலும் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் எடுத்து சொல்லி புரிய வைக்கப்பார். செல்வி ஏழை வீட்டு பொண்ணு, நம்ம நம்பிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த பொண்ணை ஏமாத்திர மாதிரி எதுவுமே நடந்துடக்கூடாது என்று அவர் சொல்லவும், மாமா என்ன மாமா நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? கண்டிப்பா செல்வி எனக்கு மனைவியாக போறவ, அந்த நோக்கத்துல தான் அவ கூட நான் பழகினேன். எனக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி என்னுடைய முடிவு எல்லாமே செல்விய கல்யாணம் பண்ணணும் மட்டும்தான் உனக்கு இருக்கணும். நான் போய் எப்படி அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் பேசுறேன், நீங்களும் என் கூட வரீங்க இல்ல, எனக்கு அதுவே கொஞ்சம் தைரியமா இருக்கு என்று சொல்லவும், என்னதான் நான் உன் கூட வந்தாலும் என்னைய வேற்றுமையாதான் நினைப்பாங்க. நான் உன்னுடைய காதலுக்கு சப்போர்ட் பண்றேன், என் பிள்ளைய கூட்டிட்டு போய் கெடுத்துட்டேன்னு கூட என்ன சொல்லுவாங்க. நீ அதெல்லாம் கேட்டுட்டு நீ கோவப்படவோ இல்லை எதுவும் செய்யவோ கூடாது. ஏன்னா பெத்தவங்க ஆதங்கத்துல பேசுவாங்க, அது கொஞ்ச நேரத்துல மறந்து போயிடும். நீ உன்னுடைய முழு நினைப்புமே செல்வியை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிக்கணும், அம்மாவையும் அப்பாவையும் சமாதானம் பண்ணி இங்க கூட்டிட்டு வரணும் மட்டும் நீ நினைப்பா வச்சுக்கோ என்று அன்புவின் அப்பா ஷாமுக்கு அறிவுரை சொல்லவும், கண்டிப்பா மாமா, நீங்க சொன்ன மாதிரி தான் நான் எல்லாமே நடந்துப்பேன், நீங்க என்ன நம்பிக்கையோட இருங்க மாமா என்று சொல்லிக்கொண்டு அப்படியே அவர்கள் சென்னையை நோக்கி சென்றார்கள். சென்னைக்கு சென்றவுடனே வீட்டுக்கு அவர்கள் செல்லவும், டே ஷியாம் வந்துட்டியா, எப்ப வந்த என்று அம்மா கேட்கவும், இப்பதான் வந்தேன் என்று சொல்லி அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது பின்னாடி அன்பு அப்பா வரவும், அண்ணே வாங்கனே, என்ன நீங்களும் ஷியாம் கூட வந்திருக்கீங்க என்று அவள் கேட்கவும், அன்போட ஃபேக்டரி ஓபன் பண்றதுக்கு போயிருந்தோம், சரி ஷியாம் வரேன்னு சொன்னான், அவனையும் கூட்டிக்கிட்டு எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் வந்தோம். ஏன் அனிதா வரலையா என்று கேட்கவும், இல்ல நம்ம அன்புக்கு நிச்சயம் பண்ண போறோம், கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோம், அதுக்கான வேலைய அனிதா அவங்க அண்ணன் வீட்டுல இருந்து கல்யாண வேலைய பார்க்க சொல்லிட்டு வந்திருக்கேன் நான் எனக்கு இங்க ஆபீஸ்ல ஒரு சின்ன வேலை, அதை முடிச்சுட்டு போகலான்னு சொல்லி நான் வந்தேன் என்று சொல்லவும், அப்படியா, அன்புக்கு கல்யாண கல்யாணமா, ரொம்ப சந்தோஷம். சின்ன பையனா பார்த்தது, இப்ப கல்யாண மாப்பிள்ளையே ஆயிட்டான். இதோ இவனும் தான் வளர்ந்திருக்கான், இவனுக்கும் காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணணும் என்று சொல்லி ஷாமின் அம்மா சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, சரிம்மா எங்க நம்ம வினோத்தை காணோம் என்று கேட்கவும், வினோத் உள்ளே இருக்காரு, இந்த கூப்பிடுறேன் என்று சொல்லி, என்னங்க உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க பாருங்க என்று சொல்லி அவள் சொல்லவும், உடனே அறையிலிருந்து வினோத் வெளியே வந்தார். டே வாடா, எப்ப வந்த? அட ஷியாம் வந்துட்டியா? பாருடா, நண்பனோட ஃபேக்டரி திறப்பு விழாவுக்கு போனவன் இவ்வளோ நாள் எங்களை மறந்துட்டு அங்க இருந்திருக்கான். கொஞ்ச நேரம் இங்க நாங்க இல்லாட்டினா ஆயிரம் வாட்டி போனை போட்டு எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்பான். இப்ப பாருடா, அங்க போய் அவ்வளோ நாளாச்சு, எங்களை எல்லாம் விட்டுட்டு இருந்திருக்கான் என்று சொல்லவும், பசங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க இல்ல, இனிமேல் அவங்க உங்களுக்குள்ள தனிமையை பா பார்க்க தான் நினைப்பாங்க, நம்மள நினைப்பாங்களா என்று சொல்லி அன்புவின் அப்பா சொல்லவும், இவன் ஒருத்தன், இவன் எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பான். அப்புறம் ஊருக்கு போனியே, எல்லா விஷயமும் நல்லபடியா முடிஞ்சிச்சா என்று கேட்கவும், எல்லா விஷயமும் நல்லபடியா சூப்பரா சக்சஸா முடிஞ்சிருச்சு. என் மனைவி மேல உள்ள பழியும் போயிடுச்சு, எங்க மச்சான் இது உள்ள கோபமும் போயிடுச்சு, அந்த ஊர்ல எங்களுக்குன்னு மதிப்பே வந்துருச்சு, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று அவர் சொல்லவும், ரொம்ப சந்தோஷம்டா. அப்புறம் என்ன, காலையிலேயே வீட்டுக்கு வந்திருக்க, நீயும் ஷாம் கூட தான் வந்தியா என்று கேட்கவும், ஆமா நாங்க ரெண்டு பேரும் கார்ல தான் வந்தோம். அப்படியா, நீ பைக்ல வரலையா, உன் பைக் எங்க ஊர்லயே இருக்கா என்று சொல்லி கேட்கவும், இல்லப்பா அன்புக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க, எப்படியும் அங்க போக வேண்டிய வேலை இருக்கும், அதனாலதான் இப்ப மாமா கூட வந்துட்டேன். நான் அது எப்படி அங்க போறதுனால பைக் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்பா என்று சொல்லவும், அப்படியா என்று சொல்லி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உடனே காவியா காப்பியை போட்டு எடுத்துட்டு வந்து அன்புவின் அப்பா கையிலும் வினோத் கையிலும் கொடுக்கவும், காப்பி குடிங்க என்று சொல்லி அந்த காப்பியை கொடுத்தாள். சரிம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு தான் வந்தோம் என்று அன்புவின் அப்பா சொல்லவும், வினோத்தும் காவியாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள்.
என்ன என்ன விஷயம் என்று கேட்கவும், ஒரு நிமிஷம் இருமா என்று சொல்லி, ஷியாம் என்னப்பா அப்படியே நின்றுட்டு இருக்க, இப்படி வந்து உட்காரு என்று சொல்லி அவனை அழைத்து தன் அருகில் உட்கார வைத்து, இங்க பாரு வினோத், இங்க பாருமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம்தான். இதை கேட்டா உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும். ஆனாலும் வேற வழி இல்லை, பேசி ஆகணுங்கிற கட்டாயத்துல நம்ம இருக்கோம் என்று சொல்லவும், உடனே வினோத், டேய் என்னடா ஏதோ புதிர் போட்டுக்கிட்டு இருக்க, என்னங்கிறத விஷயத்த சொல்லு. நீ இப்படி சொல்ல சொல்ல எனக்கு என்னமோ மாறி ஆயிருக்கு. என்னடா எதுவும் ஷியாம் ஊர்ல தப்பு பண்ணிட்டானா? ஊர்ல உள்ளவங்க எதுவும் சொல்லிட்டாங்களா? என்ன ஏதுன்னு சொல்லுடா, எனக்கு கொஞ்சம் படபடன்னு வருது என்று சொல்லவும், உடனே ஷியாம், அப்பா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, ஒரு விஷயம் இல்ல மாமா, நானே அப்பா கிட்ட சொல்றேன் என்று சொல்லி ஷியாம் பேச ஆரம்பித்தான். டேய் சொல்லுடா என்று அம்மா கேட்கவும், அம்மா அப்பா நீங்க எப்படியும் எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க இல்ல, எப்படியும் எனக்காக ஒரு பொண்ணு பாப்பீங்க இல்ல என்று கேட்கவும், அதுக்கு என்னடா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணதான் போறோம், நம்ம உனக்கு ஒரு பொண்ணை பார்க்க தான் போறோம், அதுக்கும் இப்ப நீ சொல்ல வர விஷயத்துக்கும் என்னடா இருக்கு என்று அவர்கள் கேட்கவும், இருக்குப்பா நான் ஊர்ல ஒரு பொண்ணை லவ் பண்றேன் என்று சொல்லவும், என்னது காதலிக்கிறியா என்று காவியா கேட்க, ஆமா அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அந்த பொண்ணும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நாங்க ரெண்டு பேரும் மனசார ஒருத்தவங்கள ஒருத்தர காதலிக்கிறோம், எங்களுடைய காதலை நீங்க தான் ஏத்துக்கணும், எப்படியாச்சும் நீங்க தான் எங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், இந்த விஷயமா பேசுறதுக்காகத்தான் நான் மாமாவை கூட்டிட்டு வந்தேன் என்று சொல்லவும், உடனே வினோத் அன்புவின் அப்பாவை பார்த்து, டேய் என்னடா இவன் சொல்றான், யாரோ ஒரு பொண்ண காதலிக்கிறேன்னு சொல்றான், என்னடா என்ன நடந்துச்சு என்று கேட்கவும், அன்புவின் அப்பா அங்கு நடந்த அனைத்து விஷயத்தையும் அவர்களிடம் சொல்லவும், என்னடா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை என்று அவர்கள் கேட்கவும், சொல்லக்கூடிய நிலைமையில நாங்க இல்லை, அதனாலதான் நேரடியா வந்து எதுவா இருந்தாலும் பேசிக்கலான்னு நாங்க வந்துட்டோம்.
இப்ப உங்களுடைய சம்மதம் மட்டும்தான் முக்கியம். உங்க பையனோட ஆசையை நீங்க நிறைவேற்ற போறீங்களா, இல்ல உங்க பையனோட ஆசை வேணாம், எங்களோட கௌரவம் தான் முக்கியம் என்று நீங்கள் நிலைநாட்ட போறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இதுதான் முடிவு என்கின்ற மாதிரி நம்ம ஷியாம் சொல்லிட்டான். இப்ப முடிவு உங்க கையில இருக்கு என்று அன்புவின் அப்பா சொல்லவும் உடனே காவியா, டேய் பொண்ணை பார்க்காம பொண்ணு யாரு என்னன்னு தெரியாம நாங்க எப்படிடா நாங்க ஒத்துக்க முடியும் என்று அவர்கள் கேட்கவும் உடனே ஷியாம் அவன் மொபைல் போனில் வைத்திருந்த செல்வியின் போட்டோவை காமிக்கவும், அம்மா இவதான் செல்வி, நான் காதலிக்கிற பொண்ணு, பாருங்க உங்க மருமக எப்படி இருக்கா என்று அந்த போட்டோவை காமிக்கவும் அந்த போட்டோவை வாங்கி பார்த்த காவியா, பொண்ணு சூப்பரா இருக்கா, நல்லா நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கு என்று காவியா சொல்லவும் உடனே வினோத், நீங்க மட்டும் பார்த்தா போதுமா, நான் பார்க்க வேண்டாமா என்று அவனும் பார்த்தபோது அவனும் நல்லா இருக்கு என்று சொல்லவும் உடனே அன்புவின் அப்பா, செல்விக்கு நல்ல பழக்க வழக்கம் இருக்கு, ஆனா அவங்க வசதி வசதியில தான் கம்மி என்று அன்புவின் அப்பா சொல்லவும் உடனே வினோத், டேய் என்னடா காசு பணம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், என் பையன் ஆசைப்பட்டான், அவனோட ஆசையை நாங்க நிறைவேற்றி வைக்கிறது தானே எங்களுடைய ஆசை. கொஞ்சம் பணத்தை தூக்கி என் மருமக கையில கொடுத்தா அவளும் பணக்காரி ஆக போறா, இதுல என்னடா இருக்கு என்று வினோத் சொல்லவும் என்னங்க என்று காவியா பேச ஆரம்பித்தாள். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது காவியா. இந்த பொண்ணு நம்ம ஷாமுக்கு ஏத்த பொண்ணா இருக்கா, இந்த பொண்ணையே நம்ம ஷாமுக்கு கட்டி வச்சிடலாம், அவனோட சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு இருக்கிறது ஒரே பையன், அவனுடைய ஆசையை நிறைவேற்றாமல் நம்ம என்னங்க என்று தானே சொல்ல போற. இத்தனை வருஷமா உன்னிடம் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், உன் மனசுல என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியாதா காவியா என்று வினோத் சொல்லவும் உடனே ஷாமுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அப்பா, நான் ஏதேதோ நினைச்சிட்டு வந்தேன். நீங்க காதல் என்று சொல்ல கேட்டாலே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பீங்க, கட்டி வைக்க மாட்டீங்க, நீங்க எதுக்கும் சம்மதிக்க மாட்டீங்க. உங்ககிட்ட நான் கெஞ்சி கூத்தாடி இந்த கல்யாணத்துக்கு ஒத்திக்க வைக்கணும் அப்படி இப்படின்னு நான் என்னென்னமோ நினைச்சிட்டு வந்தேன். ஆனா அது எல்லாத்தையுமே சற்று நேரத்தில் தவிடு பொடியாக்கி இப்படி சாதாரணமா உங்க மருமகளுக்கு ஓகே சொல்லிட்டீங்களே என்று ஷியாம் கேட்கவும், ஏண்டா நாங்க என்னடா பத்து பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம், கருகப்பிள்ளை கொத்து மாதிரி ஒரே ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். உன்னோட சந்தோஷத்தை விட எங்களுக்கு என்ன இருக்குடா சொல்லு என்று கேட்கவும், அதுவும் சரிதான் என்று அன்புவின் அப்பா பேச ஆரம்பித்தார். ரொம்ப சந்தோஷம் வினோத், நான் கூட ஷாம் சொன்ன மாதிரி ஏதேதோ நினைச்சிட்டு தான் வந்தேன். ஆனா இங்க நல்ல விதமா எல்லாம் நடந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம், என்னுடைய மகனுக்கு நிச்சயம் பண்ணலான்னு இருக்கோம். அப்படியே ஷாமுக்கும் செல்விக்கும் ஒரே நேரத்துல நிச்சயம் வச்சு விடலான்னு இருக்கோம். உனக்கு சம்மதமா என்று கேட்கவும், இதுல என்னடா நம்ம வேற்றுமை இருக்கு, நீ என்னோட தொழில்ல பார்ட்னர், நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல எல்லா விஷயம் பண்றது நம்மளுக்கு சந்தோஷம்தான். எனக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்க தான் இருக்காங்க, நான் அவங்க கிட்ட சொன்னா அவங்க அந்த கிராமத்துக்கே வந்துட போறாங்க. நீ எப்படி அங்க உள்ளவர்கள் எல்லாம் வர வைக்க தான் போற. எனக்கு தெரிஞ்ச பிசினஸ் பார்ட்னர் எல்லாமே உனக்கும் ஃப்ரெண்டு தான். அப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சொல்லிட்டா அவங்களுக்கு வர்றதுக்கு ஈஸியா போயிடும். இதுல நம்ம தள்ளி போடுறதுக்கு வேற ஒண்ணும் இல்லை என்று சொல்லவும் உடனே ஷாமுக்கு சந்தோஷமாகி விட்டது. அப்பாடா, கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நான் ஏதேதோ மனசுல நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இங்க எல்லாம் சுமூகமா முடிஞ்சிச்சு. சரிம்மா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் மேல போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமா என்று அவன் கேட்கவும், சரிப்பா நீ போ என்று அவனை அனுப்பி வைத்தார்கள். இங்கு அன்புவின் அப்பா, சரி வினோத், நான் வந்த விஷயம் ரொம்ப சந்தோஷமா முடிஞ்சிருச்சு. அப்ப நீங்க ஊருக்கு கிளம்பையில நம்ம எல்லாம் ஒன்னா போயிடலாம். நான் கொஞ்சம் ஆபீஸ்ல வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு நான் கிளம்பிட்டு உங்களுக்கு சொல்றேன், நம்ம கிளம்பலாம் என்று சொல்லவும், சரிடா அப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா கிளம்பலாம். நானும் அதுக்கு இடையில நம்ம சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நீ மறந்துடாம ஊருக்கு ஃபோன் பண்ணி இங்க எல்லா விஷயமும் நல்லபடியா நடந்துருச்சுன்னு அவங்க கிட்ட சொல்லிடுடா, அவங்களும் பாவம் பயந்துட்டு இருக்க போறாங்க என்று சொல்லவும், இந்நேரம் விஷயம் அங்க போயிருக்கும், அங்க போயிருக்குமான்னு தெரியல. ஆனா என் பையன் அன்பு அன்புக்கு நேரா விஷயம் போயிருக்கும். எப்படி சொல்ற என்று கேட்கவும், இப்ப ஷாம் போன வேகத்தை பார்த்தா உனக்கு தெரியலையா, அவன் போனதுமே அன்புக்கு தான் கால் பண்ணி இருப்பான் என்று சொல்லவும், அது சரி, அவங்க ரெண்டு பேருமே நண்பர்களாக இருக்கிறதே பெரிய விஷயம்டா. எப்படிதான் அவர்கள் நண்பர்கள் ஆனாங்கன்னு எனக்கு தெரியல.
நீயும் நானும் தொழில்ல பார்ட்னர். ஆனா பாரு, அவங்க ரெண்டு பேருமே அவங்க தொழில்ல பார்ட்னரா இருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. சரி, அப்ப நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அன்புவின் அப்பா காரை எடுத்துக்கொண்டு அவருடைய வீட்டிற்கு சென்றார். இங்கே வினோத்தும் காவியாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக் கொண்டிருந்தார்கள். என்னங்க, பையன் காதலிச்சுட்டு வந்துட்டானே, எதுவும் வருத்தமா இருக்கா? நம்ம பையனுக்கு நம்ம ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்னு நீங்க கவலைப்படுறீங்களா என்று காவியா கேட்கவும், இல்ல காவியா, நம்ம பையனோட சந்தோஷம் நம்மளுக்கு முக்கியம். நம்ம காதலிச்ச மாதிரி அவனும் காதலிச்சிருக்கான். நம்ம காதலை ஏத்துக்கிட்ட மாதிரி அவனுடைய காதலை நம்ம ஏத்துக்கிட்டு நம்ம நல்லது கெட்டது பண்ணதான் வேணும். அந்த பொண்ணு என்ன குறை சொல்லு, நல்லா அழகா லட்சணமா இருக்கா. காசு பணம்னா இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நான் அதை பத்தி துள்ளி கூட நினைக்கல. என் மகனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும் மட்டும்தான் என் மனசுல இப்ப ஓடிட்டு இருக்கு. சரி, நம்ம ஊருக்கு போகணும் இல்லையா? நீ நம்மளுக்கு தேவையானது எல்லாம் எடுத்து வை. நான் நம்மளுடைய சில சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றேன். அப்பதான் நம்ம எப்ப நிச்சயம் வைக்கிறோமோ அப்ப அவங்க அங்க வர்றதுக்கு கரெக்டா இருக்கும் என்று சொல்லவும், சரிங்க என்று சொல்லிவிட்டு காவியா அறைக்கு சென்று அவர்களுக்கு தேவையான உடைமைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். இங்கு ஷியாம் அறைக்கு சென்ற பிறகு அன்புவுக்கு போன் செய்தான். அன்புவின் போன் அடிக்கவுமே, டே மச்சான், என்னடா ஊருக்கு போயிட்டியா என்று அன்பு கேட்கவும், டே வந்துட்டேன்டா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். என்ன என்று கேட்கவும், டேய் அம்மாவும் அப்பாவும் செல்விய மருமகளா ஏத்துக்கிட்டாங்க, இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, நிச்சயத்தை ஒன்னா வைக்கிறதுக்கும் ஒத்துக்கிட்டாங்க என்று சொல்லவும், என்னடா சொல்ற, நிஜமாலுமா? எப்படி இந்த விஷயம் இவ்ளோ டக்கு டக்குன்னு நடந்தது என்று கேட்கவும், தெரியல, நான் அம்மா கிட்ட முடிவா சொன்னேன், எனக்கு செல்விதான் வேணும், அவதான் என்னுடைய மனைவின்னு நான் தான் சொன்னேன். அம்மாவும் அப்பாவும் என்னுடைய ஆசைக்கு இணங்க வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க, அதனாலதான் அவங்க எங்களுடைய திருமணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க என்று சொல்லி இவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். சந்தோஷம்டா, எனக்கு இப்பதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நானும் இப்பதான் குளிச்சுட்டு ஃபேக்டரிக்கு கிளம்பி போறேன். சரி, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, எடுத்துட்டு எனக்கு அப்புறமா கூப்பிடு, இல்லாட்டி நான் கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு அன்பு போனை வைத்தான். இங்கு அன்புவின் அப்பா வீட்டுக்கு சென்ற பிறகு குமாருக்கு போன் செய்தார். குமாரின் போன் அடிக்கவுமே அந்த போனை எடுத்து, ஹலோ மச்சான், ஊருக்கு போயிட்டீங்களா என்று கேட்கவும், வந்துட்டேன் மச்சான். ஷியாமா அவங்க அவங்க வீட்டுல விட்டுட்டு நல்ல விதமா பேசிட்டேன் மச்சான் என்று சொல்லவும், என்ன சொல்றீங்க, உண்மையாலுமா என்று குமார் கேட்கவும், ஆமா, நம்ம ஷியாமுக்கு இவங்க சொன்ன மாதிரியே அவனுடைய ஆசைக்கு மட்டும்தான் அவங்க தலை வணங்குறாங்க. இந்த பிள்ளையோட ஆசைய நிறைவேற்றணும்னு அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்களும் என் கூட ஊருக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. நாங்க எல்லாரும் ஒன்னாதான் ஊருக்கு வருவோம். இப்ப அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க புரோகிதருக்கு கால் பண்ணி நிச்சயத்துக்கான நாளை குறிங்க, குறிக்க சொல்லுங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட சொன்னேன். உங்க தங்கச்சி பக்கத்துல இருக்காங்களா என்று கேட்கவும், உடனே அனிதா அந்த போனை வாங்கி, என்னங்க நல்லபடியா போனீங்களா? டிராவல் எப்படி இருந்துச்சு? ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று கேட்கவும், நான் நல்லபடியா வந்துட்டேன். ஆமா, எல்லாம் நல்ல விதமா முடிஞ்சிருச்சு. மச்சாங்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். நீ பார்த்து பத்திரமா இருக்கியா? அங்க ஒன்னும் உனக்கு பிரச்சனை இல்லையே என்று கேட்கவும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணனும் அண்ணி இருக்கிறப்ப எனக்கு என்னங்க பிரச்சனை வந்துட்டு விட போகுது? நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க பார்த்து பத்திரமா ஆபீஸ்க்கு போயிட்டு நீங்க பார்த்து ஊருக்கு வாங்க. சரி, நான் போனை வச்சிட்டு விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் போனை வைத்தாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த பார்வதிக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இப்படியே அவள் அந்த சந்தோஷத்தை யாரிடமாவது பகிர வேண்டும் என்று அவளுக்கு ஆசையாக இருந்தது. உடனே பார்வதி, அம்மா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் செல்வியின் வீட்டிற்கு சென்றார். அங்கு செல்வியும் பேச்சியும் அமர்ந்திருந்தார்கள். வாமா பார்வதி என்று பேச்சி கூப்பிடவும், அத்தை என்ன பண்றீங்க, காலையிலேயே சமையல் போலையே என்று அவள் கேட்கவும், ஆமாம்மா கொஞ்சம் வேலைக்கு போகணும்ல, அதனாலதான் அவசர அவசரமா சமையல் பண்ணிட்டு இருக்கேன். என்னம்மா காலையிலேயே என்று கேட்கவும், அத்தை ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஷியாம் ஊருக்கு போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி நம்ம செல்விய கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் வாங்கிட்டாங்க என்று சொல்லவும், உடனே அதை கேட்ட செல்விக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. என்னடி சொல்ற, உண்மையாலுமா என்று செல்வி கேட்கவும், ஆமா இப்பதான் அன்புவின் அப்பா போன் பண்ணி விஷயத்த அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் அத்தை கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு தான் நான் ஓடி வந்து உன்கிட்ட சொல்றேன் செல்வி. உன்னுடைய நிச்சயமா நடக்க போறது கன்ஃபார்ம். நம்ம ஷியாம் அவங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு இங்க வர்றதுக்கு ரெடியா இருக்காரு. எல்லாரும் வரப்போறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி என்று சொல்லவும், எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய திருமண வேலை இவ்வளோ சீக்கிரமா முடியும் என்று நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லை என்று செல்வி சொல்லவும், உடனே பேச்சி, நானும் அந்த அம்மாவை நினைச்சே பார்க்கல. அந்த பையன் நல்ல பையனாதான் இருக்கு போல. நான் தான் தேவையில்லாம அந்த பையன்கிட்ட என்னுடைய முகத்தை காமிச்சிட்டேன். அந்த பையனை பார்த்தா மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும் என்று சொல்லவும், என்னத்த பையன் பையன்னு சொல்றீங்க, உங்க வீட்டு மருமகன் என்று சொல்லுங்க. உங்க மகளை கட்டிக்க போறவரை நீங்க மருமகனை தானே கூப்பிடணும். இனிமேல் நீங்க அப்படிதான் கூப்பிடணும் ஷியாம் அண்ணாவை என்று பார்வதி சொல்லவும், சரிம்மா என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படியே பேசிவிட்டு, சரி செல்வி, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன், நான் போயிட்டு வரேன் என்று சொல்லவும், சரிம்மா செல்வி, நீ பார்த்து பத்திரமா இரு, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லி பார்வதியும் பேச்சியும் வீட்டிலிருந்து கிளம்பினார்கள். அத்தை, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. செல்வி ஒரு நல்ல வீட்டுக்கு மருமகளா போறா, போக போறா. அவ ரொம்ப நல்லா இருப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. மாமாவோட ஆசீர்வாதம் நம்ம செல்விக்கு எப்பவுமே இருக்கும். நீங்க எந்த கவலையும் படாம நீங்க நிம்மதியா இருங்க. சரி, உங்களுடைய ஃபேக்டரி வந்துடுச்சு, நீங்க பார்த்து போங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். இப்ப அன்பு என்னை பார்த்தார் என்றால் அப்புறமா அவருடைய வேலையெல்லாம் கெட்டு போயிடும். நான் அவரை சாயந்தரமா வந்து சந்திச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பார்வதி வீட்டை நோக்கி சென்றார். அங்கு வீட்டிற்கு சென்றதுமே குமாரும் அனிதாவும் காமாட்சியும், என்னடி உன் தோழி வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்துட்டியா என்று கேட்கவும், எப்படி இந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் என்று சொல்லவும், நீதான் குதிச்சிட்டு ஓடுனியே, இப்ப சந்தோஷமா உன் தோழிக்கு உனக்கும் உன் நிச்சயம் நடக்க போகுது, உனக்கு ரொம்ப ஹாப்பி தானே, ஹாப்பியா தானே இருக்கும் என்று சொல்லி பார்வதியை அவர்கள் கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். இங்கு அன்புவின் அப்பா ஷியாம், ஷாமின் அப்பா, அம்மா அப்பா அனைவருமே இங்கு கிராமத்துக்கு வருவதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். அவர்கள் அங்கிருந்து கிளம்பவும் இவர்களுக்கு ஒரு தகவல் கொடுக்கவும் இவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. அப்படியே அவர்கள் காரில் வந்து கொண்டிருக்கும் பொழுது, டேய் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் பையனுக்கு இப்படி ஒரு இடத்துல போய் நம்ம கல்யாணம் பண்ண போறோம்னு நினைக்கவே இல்லை, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம போய் கல்யாணம் பண்ணணும்னு என்று நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா கடவுள் எங்கேயோ நம்மளுக்கு முடி போட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக்கொண்டே சென்று அன்று காலை குமாரின் வீட்டிற்கு அவர்கள் வந்தடைந்தார்கள். குமார் வீட்டிற்கு வரவுமே அவர்களை வரவேற்று உள்ளே அழைத்து அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது காமாட்சி அவர்கள் அனைவருக்கும் காப்பி தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்து அனைவருக்கும் உபசரித்துக் கொண்டிருந்தாள். இப்படியே இவர்கள் காப்பி தண்ணியை குடித்துவிட்டு பேசிக் கொண்டு இருக்கும் பொழுது குமாருக்கு போன் வந்தது. அது புரோகிதராக இருக்கவும் அந்த போனை எடுத்து அவர் பேச ஆரம்பித்தார்.
பேசி முடித்த பிறகு புரோகிதர் நாள் குறிச்சு கொடுத்தார். வர ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள்னு சொல்லியிருக்கார், அன்னைக்கே நம்ம நிச்சயம் வச்சிடலாமா என்று கேட்கவும், ஆமாண்ணே அன்னைக்கே நிச்சயம் வச்சிடலாம், நம்மளுக்கு நாள் இல்ல, அதனால சட்டுப்புட்டுன்னு நம்ம வேலையை பாக்குறது தான் நல்லது என்று சொல்லவும், உடனே காவியா அனிதா, அப்ப நம்ம பொண்ணுக்கு நம்ம நிச்சயதார்த்த புடவை எடுக்கணும், அத காமாட்சி அண்ணி நானும் பார்வதி நம்ம என் மருமக இவங்க எல்லாரும் போய் எடுத்துட்டு வந்துடலாமா என்று கேட்கவும், பாருங்கண்ணே மருமகளை இன்னும் கூட பார்க்கல, அதுக்குள்ளாட்டியும் அவங்க மருமகளுக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க இப்பவே அவங்க ஆசைப்படுறாங்க என்று சொல்லி அனிதா கிண்டல் செய்யவும், நானே உன்னிடம் கேட்கலான் என்றுதான் இருந்தேன் அனிதா, என் மருமகளை போய் பார்த்துட்டு வரலாமா என்று சொல்லி கேட்கவும், போகலாமே அண்ணே, நான் காவியாவை கூட்டிட்டு நான் செல்வி வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா என்று கேட்கவும், போயிட்டு வாங்க, நான் இங்க சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிடுறேன், வந்து சாப்பிட்டுட்டு நம்ம நிச்சய புடவை எடுக்க போறதுக்கு நம்மளுக்கு கரெக்டா இருக்கும், நீங்க போயிட்டு வாங்க என்று சொல்லவும், அனிதாவும் காவியாவை அழைத்து கொண்டு செல்வியின் வீட்டிற்கு சென்றார்கள். செல்வி வீட்டில் அவளுடைய வேலையை பார்த்து கொண்டு தைய மிஷினில் அவள் எதையோ தைத்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது வீட்டு வாசலில் செல்வி என்ற குரல் கேட்கவுமே, சித்தி வாங்க சித்தி உள்ள வாங்க என்று சொல்லவும், உடனே காவியாவை பார்க்கவுமே, என்ன செல்வி யாருன்னு பாக்குறியா, உன்னோட வருங்கால மாமியார் என்று சொல்லவும், உடனே காவியாவை பார்த்து, அத்தை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவள் அவளிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அனிதா, என் மகன் போட்டோவுல காமிச்சதை விட செல்வி நேர்ல ரொம்ப அழகா இருக்கா, எனக்கு செல்வியை ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்க வீட்டு மகாராணி இவ்ளோ அழகா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். பேசி முடிந்த பிறகு வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டுக்கு வந்த பிறகு காமாட்சி செய்து வைத்த உணவை சாப்பிட்டு விட்டு அன்னைக்கு அனைவரும் சேர்ந்து செல்விக்கும் பார்வதிக்கும் நிச்சயதாம்பல புடவை எடுப்பதற்கு சென்றார்கள். அங்கு இருவருக்குமே அழகாக உயர்ந்த பட்டுப்புடவையை எடுத்துவிட்டு அவர்கள் அவர்களுக்கு தேவையான நகைகளையும் வாங்கிவிட்டு வீட்டுக்கு வந்தார்கள். இதை நினைத்து காமாட்சி அனைத்தும் காவியா மூவருமே சந்தோஷமாகி விட்டது. பேச்சியை எவ்வளவு கூப்பிட்டும் அவள் வரவில்லை. இங்கு செல்வி அம்மாவிடம், அம்மா எதுக்காகம்மா அத்தையும் சித்தியும் நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்க கூப்பிட்டதுக்கு நீங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்க? நீங்களும் போயிட்டு வந்திருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும் இல்ல என்று செல்வி கேட்கவும், ஏமா நல்ல நல்லது காரியம் நடக்கிற இடத்துல எதுக்கு நானும் சொல்லிட்டு தான் போகல என்று பேச்சு சொல்லவும், என்னம்மா எந்த காலத்துல நீங்க இருக்கீங்க, நீங்க எனக்கு அம்மா, போய் எடுக்கிறதுல எனக்கு எந்த என்ன ஆயிட போகுது, போங்கம்மா எனக்கு இதுல வருத்தம் தான் என்று சொல் சொல்லவும், அப்படி இல்ல செல்வி, அதான் அனிதா இருக்கா இல்ல, உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் நல்ல விதமா எடுத்துப்பா, நீ கவலைப்படாத என்று சொல்லி அவர்கள் இப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதாங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா கதை போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி.